அட்லாண்டிக் பெருங்கடல் இதை கடக்கிறதுக்கு கண்டிப்பா பெரும் பலம் தேவைதான். ஆனா பலூன்கள் மூலியமா ஆறே நாட்கள்ல பறந்து கடந்திருக்கார் ஒருத்தவர். இவர் america வை சேர்ந்தவர். ஆச்சரியமா இருக்கும் பாருங்க.
america வைச் சேர்ந்த john than என்பவர் அட்லாண்டிக் பெருங்கடலை முதன்முறையாக வெற்றிகரமாக பறந்து கடந்தவர் என்ற சாதனையை படைத்துள்ளார். இவர் முன்னூற்று எழுபது ராட்சச பலூன்களின் மூலம் பறந்து இரண்டாயிரத்து ஐநூறு மைல் தூரம் பயணம் செய்து அட்லாண்டிக் கடலை கடந்துள்ளார். இந்த சாதனையை ஆறே நாட்களில் பறந்து இவர் முடித்துள்ளார்.
But the Atlantic attempt, which has been years in the planning, will be his greatest challenge.
The Atlantic Ocean has been crossed many times and many ways, but never quite like this.
Floating at altitudes of between eighteen thousand and twenty-five thousand feet, and at the mercy of the elements, the flight is fraught with danger.
There's certainly the possibility of several catastrophic failures.
It could take Jonathan up to six days to complete his journey, and he'll be relying on a team of meteorologists to guide.
Helium வாயு நிரப்பப்பட்ட பலூன்களை கொண்டு இவர் பயணித்துள்ளார்.